வணக்கம் மக்களே. வரும் 1/4/2025லேருந்து அனைத்து மத்திய அரசு ஊழியர்களுக்கும் யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம் என்று அழைக்கக்கூடிய ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்படும்னு சமீபத்தில் மத்திய அரசு அறிவிப்பு வெளியிட்டிருந்துச்சு. தமிழக அரசு எதை பின்பற்ற போகுது அப்படின்னு ஒரு பெரிய சந்தேகம் தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கிடையே நிலவி வந்தது. ஏன் அப்படின்னா, அவங்களுக்கு வந்து 1/4/2003க்கு முன்னாடி வரைக்கும் பழைய ஓய்வூதிய திட்டம், அதாவது ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் நடைமுறைப்படுத்தப்பட்டிருந்துச்சு. நாடு முழுவதும் அந்த பழைய ஓய்வு திட்டம் ரத்து செய்யப்பட்டு நேஷ்னல் பென்ஷன் ஸ்கீம், அதாவது என்பிஎஸ் ஸ்கீமு மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் மாநிலங்கள்லாம் கொண்டு வந்தாலும், தமிழ்நாடு அரசு வந்து அந்த பங்களிப்பு ஓய்வு திட்டத்தை தான் வந்து தொடர்ந்து இருந்தாங்க. இந்நிலையில் இது வந்து தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கிடையே ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்திச்சு. இந்த நிலையில் இன்றைக்கி காலையில், அதாவது 5/2/2025 இன்றைக்கி வந்து ஒரு செய்தி வந்திருக்கு. அந்த செய்தியை தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். இது எதை பற்றியது அப்படின்னா, தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு ஓய்வு திட்டத்தை பற்றி அமைக்க ஒரு குழு அமைக்கப்பட்டுள்ளது. அதான் தமிழக அரசு ஊழியர்களுக்கு ஓய்வு திட்டங்களை ஆராய குழு அமைப்பு, தமிழக அரசு செய்தி வெளியீடு. பழைய ஓய்வூதிய திட்டம் உட்பட மூன்று வகையான ஓய்வூதிய திட்டங்களை ஆராய தமிழக அரசு குழு அமைத்துள்ளது. ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை கூடுதல் தலைமைச் செயலர் ககன்தீப் சிங் பேடி உள்ளிட்ட மூன்று பேர் கொண்ட குழு 9 மாதத்துக்குள் அரசுக்கு பரிந்துரை அறிக்கை அளிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து மாநில அரசு சார்பில் செவ்வாய்க்கிழமை வெளியிட்ட அறிக்கை, கடந்த 2003ஆம் ஆண்டு ஏப்ரல் 1 முதல் மாநில அரசு பணியாளர்களுக்கு பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. அதே தருணத்தில் மத்திய அரசு பணியாளர்களுக்கு தேசிய ஓய்வூதிய திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. இருப்பினும் மாநில அரசு பணியாளர்களுக்கு தொடர்ந்து பங்களிப்பு ஓய்வு திட்டமே தொடர அனுமதிக்கப்பட்டது. மாநில அரசு பணியாளர்கள் 1/4/2003க்கு முன்பிருந்த திட்டத்தை செயல்படுத்த தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இதனிடையே மத்திய அரசு பணியாளர்களுக்கு ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் குறித்த அறிவிக்கை கடந்த மாதம் வெளியிடப்பட்டது. இந்நிலையில் பழைய ஓய்வூதிய திட்டம், பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் மற்றும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் ஆகிய மூன்று திட்டங்களை குறித்து விரிவாக ஆராய ஒரு குழு அமைக்க தமிழக அரசு முடிவு செய்துள்ளது. மாநில அரசின் நிதி நிலையும் பணியாளர்களின் ஓய்வூதிய கோரிக்கைகளையும் கருத்தில் கொண்டு நடைமுறைப்படுத்தத்தக்க உரிய ஓய்வூதிய முறை குறித்து பரிந்துரை அரசுக்கு அளிக்க மூன்று அதிகாரிகள் அடங்கிய குழு ஒன்றை அமைத்து உத்தரவு வெளியிட்டுள்ளது தமிழக அரசு. அதன்படி ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை கூடுதல் தலைமைச் செயலர் ககன்தீப் சிங் பேடி, மெட்ராஸ் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸ் முன்னாள் இயக்குனர் KR Shanmugam மற்றும் நிதித்துறை துணைச் செயலர் பட்ஜெட் பிரதீக் தயால் ஆகியோர் அடங்கிய குழு அமைக்கப்பட்டுள்ளது.
இக்குழு தனது விரிவான அறிக்கை மற்றும் பரிந்துரையை 9 மாதத்துக்குள் சமர்ப்பிக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது என்று அந்த அரசின் செய்தி குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது வந்து தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு ஒரு நல்ல செய்தியாக பார்க்கப்படுகிறது. இதே மாதிரி எட்டாவது சம்பள குழு தொடர்பாகவும் என்ன வெளியிடுறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து பார்ப்போம். இந்த இனிய காலை வேளையில் இந்த இனிப்பான செய்தியை பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.